வணக்கம் நேயர்களே, இன்றைய கதையின் தலைப்பு அம்மா. எழுதியவர் கே அசோகன். வாங்க tamizhil kadhai ketpom. டேய் விஜய், நான் காதலிச்சு தாண்டா கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், ஆனால் நிம்மதியே இல்லடா என்று நண்பனிடம் விரக்தியாக புலம்பினான் புஷ்பராஜ். போடா, நீயும் உன் பிரச்சனையும், வீட்டுக்கு வீடு அப்படிதான்டா பதிலடி கொடுத்தான் விஜய். இல்லடா, தொட்டதுக்கெல்லாம் கோவப்படுறாடா. என்னது தொட்டதுக்கா? என்னடா விளையாடுறியா அப்படின்னு கேட்டுட்டு அதுக்கும் தாண்டா என்று பதிலெடுத்தான் புஷ்பராஜ். சரி, உன் மனைவி கிட்ட நான் பேசட்டுமா? வேண்டாண்டா சாமி, நாலு சோத்துக்குள்ளே இருக்கிறத எல்லார்கிட்டையும் சொல்லிட்டேயான்னு சண்டை போடுவா. நிம்மதியாக இருக்க ஏதாவது வழி சொல்லுடா. சரி சரி, நீ காதலிச்ச போது என்னவெல்லாம் செய்து அவளை இம்ப்ரெஸ் பண்ண, அதை சொல்லு பார்க்கலாம். அதெல்லாம் நினச்சா வானத்தில் பறக்கிற மாதிரி இருக்குடா. அதே அதே தாண்டா சொல்கிறா. அவள் சொல்கிற இடத்துக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாலேயே போய் காத்துட்ருப்பேன். அப்புறம் போகும்போது ஏதாவது வித்தியாசமாக கிஃப்ட் எல்லாம் வாங்கிட்டு போகு. அப்புறம் என்னடா கதையாக கேட்குற? சொன்னாதான்டா பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். பார்க்கில் உட்காந்தா நேரம் போகிறதே தெரியாது. வாட்ச்மேன் வந்து எங்களை விரட்டினா தான் உண்டு. உலகத்தையே மறந்து போடா சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி இருக்கும்டா. அதெல்லாம் இப்போ கிடைக்காதுடா. அப்புறம் நல்ல ரெஸ்டாரண்ட்டாக பார்த்து அவளுக்கு பிடிச்சதை பார்த்து பார்த்து காசை பற்றி கவலைப்படாமல் வாங்கி கொடுத்து அவள் சாப்பிட்ற அழகை பார்க்குறதுக்கு ஆயிரம் கண்ணு வேணும்டா. அப்புறம் என்ன, அவளை வீட்டுக்கு கொண்டு போய் பத்திரமா விடுகிற வரையில் ஒரு பாடிகார்டாக இருந்து எல்லா வேலையும் செஞ்சு அவளை வீட்டுக்கு அனுப்புவேன். அப்போ தான் வீட்டுக்குள்ளே நுழைவா. அடுத்த அரை மணி நேரத்துலேயே ஃபோன் போட்டு விசாரிக்க ஆரம்பிச்சிடுவா. போடா, இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது, நீ தான் காதலிக்கிற, அதனால உனக்கு எதுவும் தெரியாதுடா என்றான் புஷ்பராஜ். அப்படி வா மாப்பிள்ள, எல்லாமே இனி சொன்னது தான். நான் சொல்கிறத கவனமாக கேளு. முதல்ல தொட்டதுக்கு கோவப்பட்டான்னு சொல்லியே, காதலிக்கும் போது தொடுறதுக்கும் இப்போ தொடுறதுக்கும் வித்தியாசம் இருக்குடா. காதலிக்கும் போது ஒருவித அச்சத்தோட மென்மையாக பட்டும் படாமலும் இருக்கும். இப்போது உரிமை இருக்கிறதுங்கால தொடுறதுல ஒரு அழுத்தம் இருக்கும், அதான் கோவப்படுறா. ரெண்டாவது, வித்தியாசமாக கிஃப்ட் வாங்கி தந்தேன்னு சொன்னேன். இப்போ எதுவுமே இல்லாமல் கையை வீசிக்கிட்டு வீட்டுக்கு போவேன். அட்லீஸ்ட் ஒரு மல்லிகைப்பூவும் அல்வாவாவது வாங்கிட்டு போடா. மல்லிகைப்பூவில் இருக்கிற ஒரு வித பரவச உணர்வு இருக்குடா. அது தம்பதிகளுக்கிடையே ஒரு நெருக்கத்தை உண்டாக்கும். ஒரு கா கிலோ அல்வாவில் இருக்கிற ஏகப்பட்ட கேலரி, அதை நீ வாங்கிட்டு போக மாட்டேங்கிறார். ஆஃபீஸ் முடிஞ்சதும் சீக்கிரமாக வாங்க என்னை கூப்பிட்டா இரவு ஒன்பது மணிக்கு போய் ஆஃபீஸில் எக்கச்சக்கமாக வேலை இருக்குது அப்படின்னு நிற்கிறேன். வீட்டுக்கு போனதும் ஆஃபீஸில் வேலை செஞ்ச அசதியில் ஒரு குட்டி தூக்கம் போடுற. மனைவி கிட்ட மனசு விட்ட பேச மாட்டேங்கிற. வாரத்தில் ஏழு நாளும் வீட்டு சாப்பாடு தான். ஒரு நாள் கூட வெளியில் ரெஸ்டாரண்ட்டில் கூட்டி போய் மனைவிக்கு ஆசைப்பட்டதை வாங்கி தரதில்லை. கேட்டால் விற்கிற விலைவாசியில் கட்டுப்படி ஆகலைன்னு சொல்கிறேன். அவங்க அம்மா வீட்டுக்கோ இல்லை தோழி வீட்டுக்கோ போனால் துணைக்கு போகாமல் தனியாக அனுப்பி, உனக்கு தான் வழி தெரியுமே, நீ பாட்டுக்கு போயிட்டு வாயேன் என்று அனுப்பிவிடுகிற.
டேய் டேய் எப்பட்றா இது? என் வீட்டில் நடந்ததை எல்லாம் அப்படியே புட்டு புட்டு வைக்கிற, என் மனைவி ஏதாச்சும் உங்ககிட்ட புலம்பினாளா என்று கேட்டான் புஷ்பராஜ். இது என்ன உலக மகா ரகசியமாக்கும்? எல்லாரும் செய்கிற தப்பு தானடா நீயும் செய்கிற. முதல்ல நீ சொன்னதுக்கும் இப்போ நீ சொன்னதுக்கும் முடிச்சு போட்டு பாரு, விடை கிடைக்கும்டா. என்னடா புதிர் போடுற, பதில சொல்கிறா. பதிலா? உன் மனைவி மனதளவில் இன்னும் காதலியாகவே இருக்காடா, அதான் பிரச்சனை. ஒரு குழந்தை பிறந்த பிறகு காதலிக்கிற நினைப்பில் இருந்து மீண்டு வருவாளா, அப்புறம் என்கிட்ட ஒட்டுவாளா அப்படின்னு கேட்டான் புஷ்பராஜ். குழந்தை பிறந்த பிறகு மொத்தமாக உன்னை சீண்டவே மாட்டாடா. டேய் டேய் என்னடா சொல்கிற பதறினான் புஷ்பராஜ். அவள் அம்மாங்கிற பெரிய அந்தஸ்துக்கு போயிட்டா அப்புறம் நீயாவது காதலாவது. முற்றும்.